ஏறி வரும் கந்தவாடி வேலுவானை இந்த மேலே வந்து வாரையா, மலைய விட்டு எந்தெந்த கோலந்து சேரையா.
அரக்கத்திரம் அழகுக்கு வருகின்ற பொழுது அண்ணன் தம்பி இருவர் ரெண்டு பேரும் சிங்க முகத்தழகன் திருமொழியும் குமரசங்கும்
அண்ணா ஆமாம்
ஆஹா
குருமபுரத்த ஒன்னாமலசாமி இருவர் ரெண்டு பேரும் தானே சிரித்த முகத்தோடு வருவீங்களே அண்ணா.
இணை பிரியாமல் வருகிறீர்கள் அண்ணா.
ஆமா
இன்றைய தினமான அரக்கத்திருமாலையில் வருகின்ற பொழுது பாருங்கள் அண்ணா.
ஆமா
ஐயோ அப்பால்வடி பால்வாடி திருமுகங்கோ திருமுகங்கோ அண்ணா உங்க வஞ்சாஞ்சி பெரியண்ணா பஞ்சாஞ்சி இருப்பார் என்ன அது இருப்பார் என்ன
எம்பரமை என்ன எந்த பல்வாரையே பல்வாரையா திருவாங்கோ திருமோகங்கோ
அண்ணாராடைய திருமுகங்கோ திருமுகங்கோ
கொஞ்சம் வந்து போன கண்ணம் போனே
பூமணக்கியே பெரியண்ணா பூமணக்கு திருமுகங்கோ திருமுகங்கோ
திருமங்கோ திருமோகங்கோ.
அண்ணா உங்க புழுதி வந்து பெரியண்ணா புழுதி வந்து இருப்பார் என்ன அது இருப்பார் என்ன திருமுகங்கோ திருமுகங்கோ அண்ணா வரியண்ணா என்ன நீங்க வருகின்ற பொழுது பாருங்கள் அண்ணா. ஐயோ உங்க பால்வாடி திருமுகங்கோ
அண்ணா
உங்க பஞ்சாஞ்சி இருப்பார் என்ன பஞ்சாஞ்சி இருப்பார் என்ன
ஏ எந்த பஞ்சம் வந்து அறுப்பதன்னோவா அம்மா எந்த பஞ்சம் வந்து அறுப்பதன்னோவா.
என் புறவி எல்லாம்
ஆஹா
இந்த பூமாக்கு திருமுகங்கம்
புரவி அண்ணா
அடடா
அண்ணா பெரியண்ணா உறுதி வட்டி இருப்பதென்ன உறுதி வட்டி இருப்பதென்ன.
ஆ
அண்ணா இந்த புழுதி வட்டம் இருப்ப வேண்டும், இந்த புழுதி வட்டம் இருப்ப வேண்டும்.
அண்ணா எனக்கு ஒரு எண்ணங்க காரணம் பெரியண்ணா நீங்க எனக்கு அறியோ சொல்லுங்க போங்க, எனக்கு அறியோ சொல்லுங்க போங்க.
என் புரவி அண்ணா. அண்ணா இந்த எனக்கு அறியோ சொல்லுங்க போ, நீங்க இந்த எனக்கு அறியோ சொல்லுங்க போ.
என் புறவி அண்ணா
அண்ணா
இந்த அண்ணானே அத்தனை பிரிஞ்சு
என் புரவி பெரியண்ணா.
அண்ணா நீங்க இந்த அழகா வந்தார் என்ன, அழகா வந்தார் என்ன.
இந்த ஆனழகா வந்ததென்னோ அரண்மனைக்கு இந்த ஆனழகா வந்ததென்னோ
அண்ணா இந்த போர்வையுமே இல்லாம
என் புரவி விரியண்ணா.
இன்றைய தினமானது இந்த பொன்னாரண்ணா வந்தது என்ன, பொன்னாரண்ணா வந்தது என்ன.
அண்ணா இந்த பொன்னார் அண்ணா வந்ததென்னோ பொற்கொடிய பார்க்க இந்த பொன்னார் அண்ணா வந்ததென்னோ.
ஐயோ என்னங்க நக்காரோ எனக்கு அறிய சொல்லுங்க எனக்கு அறியும்
அண்ணா சொல்லுங்க போ.
என்று சொல்லி
ஆஹா
அண்ணா
தங்கா உறவை ஏற்கின்ற பொழுது
சரி,
அடடே
அப்ப சொன்னார் உண்ணாமலசாமி, தங்கமே பத்தினியே உத்தமையானவளே,
ஆமா,
அண்ணா
ஆஹா
தங்கமே அவனுக்கு ஒரு கூட பிறந்தாவம்மா,
எம்புறவி அண்ணா.
தங்கமே நீ இந்த கூட்டி பால் உண்டாவம்மா, கூட்டி பால் உண்டாவம்மா.
அண்ணா இந்த கோட்டே பாலுண்டம் அம்மா, நம்ம இந்த கோட்டே பாலுண்டம் அம்மா.
தங்கமே நீ இந்த சேரோ பிறந்தாவம்மா,
எம்புறவி அண்ணா.
நாம மூணு பேரு எனக்கு ஒரு செல்வே பால் உண்டாவம்மா, செல்வ பால் உண்டும் அம்மா.
அண்ணா இந்த செல்வ பாலுண்டம் அம்மா, எம்புறவி அண்ணா இந்த செல்வ பாலுண்டம் அண்ணா.
ஆனால் தங்கமே வரத்தால பிறந்த வளம்பெரிய காராள மக்கள், தவத்தால பிறந்த தாமரையா மக்கள் நாம மூணு பேரு.
ஏனுங்க அண்ணா? உண்மைதானுங்க அண்ணா. அண்ணா ஆமாங்க அண்ணா.
ஆனால் வீமரும் காமரும் வில்லிடக்கு உணர்மார் சுவாமிகள் தானே.
அண்ணா அண்ணா
ஆனால் வளநாட்டு சீமை ஆட்சி பரிவாரம் செய்து வருகின்ற பொழுது தங்கமே, ஆனால் நீதிகள் தவறாமல் நிச்சயங்கள் மாறாமல் செங்கோல் கெளிவிடுத்து சீமையெல்லாம் அரசாண்டு வருகின்ற பொழுது என்று சொல்லியம்மா நான் எண்ணியிருந்தேன்.
அண்ணா அண்ணா ஏ அண்ணா உண்மைதானுங்க அண்ணா. அண்ணா சரிங்க அண்ணா.
ஆனால் நான் ஆட்சிக்கு வந்த ஐந்தாண்டு காலமாக பாரம்மா தங்காயி அம்மா நாமளோ சிற்றரசு ஆண்டு வருகிறோம்.
அண்ணா அண்ணா ஆ
ஆஹா.
உண்மைதானுங்க அண்ணா.
நம்மளுக்கு மேலானவைய சிவசோழ மன்னர்,
ஆ
ஆமா.
அவர்களோ பேரரசு.
ஆஹா.
ஆமாங்க அண்ணா.
அப்பேற்பட்ட பேரரசுக்கு தங்கமே
அண்ணா
ம்.
நான் பாரம்மா.
ஆஹா.
ஏனுங்க அண்ணா?
நம்ம அப்பாரையன் காலத்தில இருந்து
சரி
ஆமா.
வாய்தா கட்டுவது வழக்கம்,
வழக்கம்
உண்மைதானுங்க.
வரிப்பணம் செலுத்துவது வழக்கம்.
ஆ
வழக்கம்.
ஆனால் நான் ஆட்சிக்கு வந்த பிற்பாடு
ஆஹா.
ஆ
ஆமா.
ஐந்து ஆண்டு காலமாக
சரி
ஆஹா.
தங்கமே
அண்ணா.
ம்.
வாய்தா கட்டவில்லை,
ஆமா.
ஏனுங்க அண்ணா?
வரிப்பணம் செலுத்தவில்லை.
அண்ணா
ஆஹா.
அதனாலேயம்மா
அண்ணா
ஆ.
நான் இப்படி காராள வளத்தில் வந்த வேளாண பூபதியான நான் தானே இப்படி ஒரு பெரும் தவறை இழைத்திருக்கிறேன் தங்காயி.
அண்ணா அண்ணா
அதனாலேயம்மா
ஆஹா.
ஏனுங்க அண்ணா?
எனக்கு பாரம்மா சில்லாக்கும் சீட்டானது எழுதி அனுப்புகிறார் சோழ மன்னர்.
அண்ணா அப்படிங்களா அண்ணா?
ஆம் தங்காயி, சீட்டை கண்ட நாளைக்கு சீக்கிரமாக வர வேணும், ஓட கண்ட நாளைக்கு உறுதுணையாக வர வேணும்னு சொல்லி நமக்கு லீதமானது எழுதி அனுப்பியிருக்கிறாங்க தங்காயி.
அண்ணா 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 அப்படிங்களா அண்ணா?
நான் ஒரு சீக்கிரமாக தங்காயி.
அண்ணா ஏனுங்க அண்ணா?
ஆனால் சோழ வளநாடு தானே,
அண்ணா
ஆஹா.
ஆனால்
ஐயா
ஆ.
கன்னி கரிக்கோட்டை கட்டுடப்பை தயிர்க்கலசமாக கொண்டு போக வேணும்.
ஆமா.
எம்புறவி அண்ணா.
அடுத்தபடியாக ஐந்தாண்டு காலமாக வாய்தா செலுத்தாதபடியினாலே
ஆஹா. ஆஹா.
அண்ணா சரி.
ஐந்துக்கு ஐந்து ரூபாய், அஞ்சு கால் ஒன்னே கால்,
ஆமா.
ஆ
ஆ.
ஆறே கால் ரூபாய் எடுத்து தங்கமே
அண்ணா
ஆஹா.
பொன்முடிப்பிலே முடிந்து கொடு,
அண்ணா
ஆஹா.
தயிர்க்கலசமானது கட்டி கொடு தங்காயி.
அண்ணா
ம்.
நான் ஒரு சீக்கிரமாக சென்று
அண்ணா
ஆஹா.
சோழவளநாடு சென்று
சரி.
ம்.
கண்ணி கரிக்கோட்டை கட்டுழப்பை தயிர்க்கலசமானது செலுத்திவிட்டு
அண்ணா
ஆமா.
வாய்தா கட்டி வரிப்பணம் செலுத்தி வருகிறேன் தங்காயி.
ஆ.
எம்புறவி அண்ணா.
எனக்கு நீ ஒரு சீக்கிரமாக விடை கொடுத்தனப்பு.
அண்ணா எம்புறவி அண்ணா.
ஆ
ம்.
அண்ணா இந்த கனவுகளே
ஆமா
அண்ணா இந்த அரங்கிலியால் கண்டேன் அண்ணா, அரங்கிலியால் கண்டேன் அண்ணா.
எம்பரவை அண்ணா,
அண்ணா
நீங்க சிவநாட்டுக்கு தானா வாய்தாப்பணம் கட்ட போகிறதுனால
அண்ணா எம்புறவி அண்ணா.
அண்ணா அந்த அரங்கீழ கண்டங்கீழ அந்த அரங்கீழ கண்டங்கீழ
அண்ணா இந்த பொல்லாத கனவுகளே
அடடா
எம்புறவி பெரியண்ணா இந்த பொற்கோடியால் கண்டேன் அண்ணா, பொற்கோடியால் கண்டேன் அண்ணா.
அண்ணா இந்த பொண்ண கனவு
அண்ணா
எம்பரவை அண்ணா இந்த பொற்காடையும் கண்டங்கணாவோ இந்த பொற்காடைய கண்டங்கணாவோ.
எம்புறவி அண்ணா.
ஆஹா.
அண்ணா இந்த தூக்கம் வந்தோ வேளையிலே நான் ஒரு துய்யோ கனவு கண்டே, துய்யோ கனவு கண்டே.
ஆமா. அண்ணா இங்க தூங்கும் அந்த வேளையில
எம்புறவி அண்ணா.
அண்ணா நான் இங்கத்தையோ காணாமன் கண்டேன், நான் இங்கத்தையோ காணாமன் கண்டேன்.
அண்ணா இந்த உறக்கம் வந்தோ வேளையிலே
அடடா
ஒரு உற்றோ கனவு கண்டே, உற்றோ கனவு கண்டே.
அண்ணா இந்த எம்பாவே அண்ணா
அண்ணா
அண்ணா இந்த எம்பார போனா.
ஆனால் தங்காயி பொன்னி வளநாடு ஓவரையா சீமையில்தானே பத்தம் தலையிரட்டு பார்வதை ஆண்டு வருகின்ற பொழுது செங்கோல் அதிகாரம் சீமையெல்லாம் அரசாண்டு வருகின்ற பொழுது தங்கமே, பொன்கோல் அதிகாரம் பூமிட்டம் ஆண்டு வருகின்ற பொழுது தங்காயி, ஆனால் பட்டோர கோட்டை வழங்கி வந்த ஆவடிகளை நான் தானம்மா ஆகாத கனவுகளை எல்லாம் அருங்காத என்று சொல்றேன்.
அண்ணா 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 ஆ அண்ணா ஆ ஆமாங்க அண்ணா.
இந்த பொல்லாத கனவை எல்லாம் தங்காயி, ஆனால்
அண்ணா
பொற்கொடியாக
கண்டாய தங்காயி, ஆனால் ஐயோ தங்கமே, பத்தினியா கண்டகனா பலதொரு நாள் போகாதே,
ஆமாங்க அண்ணா. ஆ அண்ணா
போகாது.
போகாதுங்க அண்ணா.
உத்தமையா கண்டகனா உடனே பலிக்குமே தங்கமே.
அண்ணா அண்ணா.
அப்படி இருக்கிற தங்காயி என்னக நாங்க கந்தை அம்மா தங்கையாரே நீ எனக்கறியோக சொல்லும் பாடி பாடி போவர்க்கு பாழ வந்தாலும் பாடி பாடி போவர்க்கு பாழ் மங்காளம் பழைய பக்கீரம் போவர்க்கு சுபமங்காளம் சுபமங்காளம் ஜெயமங்காளம் ஜெயமங்காளம் சுபமங்காளம். சாமி என்று வடசேவை இத்தோடதான ரத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.